இந்த சனாதன ஒழிப்பு அப்படின்றத பாத்தீங்கன்னா இந்த சங்கிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மரமண்டைக்கு இந்த சனாதன எச்சை RSS எச்சை ரேவந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனம் போதித்து இருக்கின்ற தீண்டாமையை பற்றி ஏன் வாயை திறக்க மறுக்கிறாரு? அந்த RSS சித்தாந்தத்தை ஒழிச்சு கட்டணும் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல இந்த RSS உடைய எச்சை நச்சாக இருக்கக்கூடிய ரேவந்த் போன்றவர்களை இதே congress கட்சி எதுக்காக ஒரு உயர் பதவி, ஒரு மாநிலத்தில் உயர் பதவியை கொடுத்து உட்கார வைத்திருக்கின்ற போது அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு இந்து மதத்தை சாத்தான் மதம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். குறைந்தபட்ச சுயமரியாதையும் கண்ணியமும் உள்ள எவரும் இந்த சாத்தானின் மதத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். இந்துக்கள் தங்கள் மதத்தை ஒழிக்காமல் ஜாதியை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேவந்த் அவர்களை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்து மதத்தை ஒழிக்காமல் ஜாதியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. எந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசியதற்காக உதயநிதி அவர்களை தண்டிக்கணும்னு சொல்றீங்களோ அந்த சனாதனத்தை வந்துட்டு அன்னைக்கு இந்து மதத்தை ஒழிக்காமல் ஜாதி இழிவை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பேசியிருக்கிறார். குஜராத் மாடல் வளர்ச்சின்னு இந்த ஆள் சொல்லும் போதே மிகப்பெரிய ஏதோ ஒரு அயோக்கியத்தனத்தை வந்து பண்ண போறாரு அப்படின்னு வந்து தெரியுது. ஆகவே இந்த எச்சை நச்சுப்பாம்பான ரேவந்த் அவர்களிடம் நாளை ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டால் அந்த முழு பழியையும் congress சுமக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடும். வணக்கம் தோழர்களே. இந்திய ஒன்றியத்தில் மக்கள் எப்பொழுதுமே சமத்துவமாகவும் சமமாகவும் நடத்தப்படக்கூடாது, அதுக்கு அவர்களுக்குள்ள ஒரு விதமான ஏற்றத்தாழ்வு இருக்கணும் அப்படின்றதுக்காகவே அதற்கான செயல் திட்டங்களை ஆரம்பம் தொடர்ந்து அதுக்கான அமைப்பு ரீதியா வந்து பல அமைப்புகள் வந்துட்டு சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருந்து சுதந்திர காலகட்டத்தின் போதும் இருந்தது. இப்ப அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறது RSS அமைப்பு அப்படின்றது வெளிப்படையா தெரியும். இந்த RSS நச்சு பாம்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட தன்னுடைய நச்சு பாம்பு குட்டிகளை வந்துட்டு பல அமைப்புகளையும் ஓரளவுக்கு சமத்துவமும் சகோதரத்துவமும் பேசக்கூடிய சில கட்சிகளுக்குள்ள கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நச்சு பாம்பு குட்டிகளை வந்துட்டு ஊடுருவ வச்சிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு எச்சை நச்சு பாம்பு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா telangana மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய திரு Anumula Revanth அவர்கள். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்தில் டைம்ஸ் now ஆங்கில ஊடகத்துக்கு வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த நேர்காணல வந்து பாத்தீங்கன்னாக்கா கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நேர்காணல் எதற்காக எடுக்கப்பட்டு அதற்கு சம்பந்தப்படாத ஒரு கேள்வியா இருந்தது. கடந்த செப்டம்பர் மாதம் உதயநிதி அவர்கள் வந்துட்டு தமாகச நடத்தின சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் குறித்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதாவது வந்துட்டு டெங்கு மலேரியா மாதிரி தான் வந்துட்டு சனாதனத்தை ஒழிச்சாகணும், இல்லைன்னா அது மக்களுக்கு ஆபத்துன்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கு அப்பயே பல விதமான வரவேற்புகள் நிறைய கிடைத்தது. சில விமர்சனங்களும் இருந்தது. சங்கிகளுடைய விமர்சனங்களை வந்து நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போயிட்டு தான் இருக்கும். வழக்குகள் கூட பாத்தீங்கன்னாக்கா சங்கிகள் வந்து நீதிமன்றம் தொடர்ந்தாங்க. வட இந்திய ஊடகங்கள் வந்து அது பெருசா பேசினா சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லி பேசுனதுக்கு பொங்கி எழுந்தவர்கள் இந்த Sanathanam வந்துட்டு விதைத்து வைத்திருக்கின்ற தீண்டாமை கொடுமை பற்றி பேசுவதற்காக எந்த வட இந்திய ஊடகங்களும் வந்துட்டு முன்வரவே இல்லை. அது குறித்து ஏன் உதயநிதி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரு? இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த சனாதனத்தால ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை, ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க ஜாதியினர் மட்டுமே, ஏன் பார்ப்பனர்கள் மட்டுமே ஒட்டுமொத்தமே எல்லா சுகபோக பதவிகளையும் அனுபவிக்கிறாங்க. இந்த அம்பேத்கர் அவர்கள் வகுத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தியே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் உயர் பதவிகள்ல, இந்தியாவின் உயர் பதவிகள்ல கிட்டத்தட்ட 90% மேல வந்துட்டு இந்த சங்கிகள் தான் இருக்கிறாங்க, அதாவது வந்துட்டு பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா தெரிந்ததுக்கு அப்புறமேட்டும் அவர் வந்துட்டு அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பல ஏன் ஐஐடியில எடுத்துக்கோங்களேன், எத்தனை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் வந்துட்டு அங்க இருக்கிற சில ஆதிக்க ஜாதி வெறி சாதி ஆசிரியர்களால எந்த அளவுக்கு கொடுமைகள் அனுபவித்து அவர் தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணி சில பேர் இறந்து இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் போதுதான் அவர் வந்துட்டு இந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த சனாதன ஒழிப்பு அப்படின்றத பாத்தீங்கன்னா இந்த சங்கிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மரமண்டைக்கு அது இன அழிப்பு, அதை இந்துக்களை கொல்ல அழிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அதெல்லாம் வந்துட்டு சனாதன ஒழிப்பு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறது, பாலின பாகுபாட்டை ஒழிப்பது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனா அது கூட இந்த அறிவுகட்ட வட இந்திய சங்கி ஊடகங்களுக்கு வந்துட்டு அது புரியாது. அந்த மாதிரிதான் இந்த கேள்வியும் வந்துட்டு திரு ரேவந்த் அவர்கள்ட்ட வந்து கேட்டப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு பேச்சு, அதுக்காக வந்துட்டு உதயநிதி அவர் வந்துட்டு கடுமையாக தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி ஆவேசம் பொங்கி கிழிச்சாரு. ஆனா இந்த சனாதன எச்சை RSS எச்சை ரேவந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனம் போதித்து இருக்கின்ற தீண்டாமையை பற்றி ஏன் வாயை திறக்க மறுக்கிறாரு? சனாதனத்துல தீண்டாமை இருக்குது, அதை ஒழிக்கிறதுக்கான என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இது வரைக்கும் இல்லையே, 200 வருஷம் 300 வருஷம் வேண்டாம், கடந்த இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறமேட்டு கோட் ஆஃப் அம்பேத்கர் தான் நம்மளை ஆட்சி செய்து இந்த சமயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல மாநிலங்கள்ல, பல ஊர்கள்ல, பல மாவட்ட, தமிழ்நாட்டுல கூட பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாதிய தீண்டாமை நடந்துட்டு தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? சனாதனத்தை இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு சொல்லுவீங்க, ஆனா வந்துட்டு அந்த இந்துக்கள் ஒன்று கூடி வந்தாக்கா நீ எந்த ஜாதின்னு பார்த்து ஜாதி ஜாதியா பிரிச்சு நிறுத்துறீங்களே, இது எந்த விதத்தை நியாயம் அப்படின்றதா நம்மளுடைய கேள்வியா இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த Anumula Revanth அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்லூரி காலத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏபிவிபி அமைப்புல வந்துட்டு தீவிரமான உறுப்பினரா இருந்திருக்கிறாரு. அதுலயே வந்து தெரியுது அவர் எந்த அளவுக்கு RSS சித்தாந்தத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, RSS உடைய ஆதரவாளர்கள் யாரா இருந்தாலும் congress கட்சி விட்டு வெளியே போங்கன்னாங்க. இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்து RSS, அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களே வந்து சொல்றாங்க. அந்த RSS சித்தாந்தத்தை ஒழிச்சு கட்டணும் ராகுல் காந்தி அவர்களே வெளிப்படையா சொல்லிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல இந்த RSS உடைய எச்சை நச்சாக இருக்கக்கூடிய ரேவந்த் போன்றவர்களை இதே congress கட்சி எதுக்காக ஒரு உயர் பதவி, ஒரு மாநிலத்தில் உயர் பதவியை கொடுத்து உட்கார வைத்திருக்கின்ற கேள்வி இருக்குது. இவர்கள் போன்ற நபர்களால நிச்சயமாக, அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேசத்துல congress கட்சி தோல்வி அடைறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாஃப்ட் ஹிந்துத்துவவாதின்னு தன்னை காட்டிக் கொண்டு இருக்கின்ற ஹிந்துத்துவா அப்படின்னு ஒரு இடத்தை எடுத்துட்டாலும், மதவெறின்னு எடுத்துட்டாலும் அதுல சாஃப்ட் ஹார்டுலாம் இல்லை, எல்லாமே வந்துட்டு வைலண்டான நபர்கள் தான். அப்படிப்பட்ட நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா கமல்நாத். அந்த கமல்நாத் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேசத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு ஓபிசி ரிசர்வேஷனை குறித்து, இடஒதுக்கீடு குறித்து, வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை குறித்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்க சூழல்ல இவர் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேச தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பாஜக சங்கியா இருந்த ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்துட்டு congress மேடையில ஏத்தி பிரச்சாரம் பண்றாரு. இதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா ராகுல் காந்தி மத்திய பிரதேசத்துல எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ அந்த தொகுதியில் எங்கெல்லாம் ஓபிசியோடைய இடஒதுக்கீடு பிளஸ் வந்துட்டு வேலை வாய்ப்பின்மை இந்த மாதிரி சமூக பிரச்சனைகளை வந்து பேசுனாங்களோ, ஜாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக எங்கெல்லாம் பேசியிருக்கோ அந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா congress கட்சியோட ஓட்டு வங்கி அதிகமா இருக்கு. ஆனா இந்த கமல்நாத் மாதிரினா RSS சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்துத்துவ கையில் எடுத்துக்கொண்டு மதவெறியை கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டு ஒரு சாமியாரை கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்ண அந்த தொகுதியிலெல்லாம் congress கட்சி மிக கேவலமா தோற்று இருக்குது. நாம ரேவந்த் அவர்களை கேட்கிறோம், உதயநிதி அவர்கள் வந்துட்டு சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்ன உடனே அவரை வந்து கடுமையா தண்டிக்கணும்னு சொல்றீங்களே, உங்களுடைய congress கட்சியின் தேசிய தலைவர் திரு மல்லிகார்ஜுனா அவர்களுடைய மகன் திரு பிரியங்க் அவர்களும் அதே தானே சொல்றாங்க. சக மனிதனை மனிதனாக மதிக்காத, சம உரிமை வழங்காத எந்த ஒரு மதமுமே பாத்தீங்கன்னாக்கா அது நோயை போன்றது. நான் சொல்ல நினைத்த கருத்தை தான் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்படின்னாக்கா உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுனா அவருடைய மகன் பிரியங்க் அவர்களுடைய கருத்தும் சனாதனத்தை ஒழிப்பதாக தான் இருக்குது. இதே congress கட்சியுடைய கர்நாடகா முதலமைச்சர் இருக்கக்கூடிய திரு சித்தராமையா அவர்கள் அவர் சொல்றாரு, கேரளாவுக்கு ஒரு கோயிலுக்குள்ள போகும்போது என்ன சட்டை கழட்டிட்டு வர சொல்றாங்க. சட்டை கழட்டிட்டு வரதுக்கு சொன்னதுக்கான நோக்கம் என்னன்னு எனக்கு நல்லா புரிஞ்சது. என்ன சட்டை கழட்டிட்டு வர சொன்னவங்க ஒரு சிலரை மட்டும் சட்டையை கழட்டாம உள்ள அனுமதிச்சாங்க. அவர்கள் யார் என்பது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் நடந்த நாராயணகுரு அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் அவர் பேசியிருக்காரு. எப்படி உங்களுடைய கட்சியிலேயே சனாதனத்தால் பாதிக்கப்பட்டு Sanathanam ஒழிக்கப்படணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல நீங்க என்ன சொல்றீங்க? உதயநிதி அவர்கள் தண்டிக்கப்படுனாக்கா திரு சித்தராமையா அவர்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய congress கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன மகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல நினைச்சதை உதயநிதி சொல்லியிருக்கிறான்னு சொல்லும் போது அவருக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்றத நம்மளுடைய கேள்வியா இருக்குது. இந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பேசுனதுக்கே நீங்க வந்துட்டு இவ்வளவு பொங்குறீங்களே, பெரிதும் மதிக்கதான் சொல்றீங்க இல்லைங்களா அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் இந்த சனாதனத்தை அன்றைக்கு இந்து மதம் அப்படின்ற பேர்ல சொல்லிருந்தாங்க. இந்த இந்து மதத்தை அவர் என்னவா பார்த்தாரு அப்படின்றத முதல்ல நீங்க ஏதாவது தெரிஞ்சிருக்கீங்களா? அம்பேத்கர் ஏன் இந்து மதத்தை விட்டு வெளியே போனாரு? நான் இந்துவா பிறந்தது தற்செயலாக நடந்த ஒரு விஷயம், ஆனா நான் இந்துவாக சாக மாட்டேன், இந்து என்ற இழிவு நிலையோடு நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதோடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, இந்த இந்து மதம் சொல்லக்கூடிய இந்த சனாதன மதம் எந்த அளவுக்கு எல்லாத்தையும் வந்துட்டு இழிவுபடுத்தி வச்சிருக்கு, மனிதனை மனுஷனா மதிக்க கத்துக் கொடுக்கல அப்படின்றதான் சொல்லி இருக்குது. இதே Sanathanam சொல்லக்கூடிய இந்து மதத்தை குறித்து 17/5/1936 தானே மாவட்டத்தில் கல்யாண் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 மக்கள் வந்து கூடியிருந்த ஒரு மாநாட்டுல பேசும்போது அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு இந்து மதத்தை சாத்தான் மதம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது எதனால அவர் அப்படி சொல்றாருனாக்கா, நான் உங்களை ஒன்று கேட்க விரும்புகிறேன். மனித தன்மையை தொலைத்து விட்ட, உங்களை மதிக்காத, பாதுகாக்காத, மனிதனாக கூட நடத்தாத ஒரு சமுதாயத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருப்பதில் ஏதாவது பொருள் இருக்கிறதா? மாறாக அந்த சமூகம் உங்களை அவமானப்படுத்தி, இழிவுபடுத்தி, உங்களை காயப்படுத்த கிடைக்கும் எந்த ஒரு காரணத்தையும் தவறாமல் பயன்படுத்தி கொள்கிறது. குறைந்தபட்ச சுயமரியாதையும் கண்ணியமும் உள்ள எவரும் இந்த சாத்தானின் மதத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். தெளிவாவே சொல்லியிருக்காரு. குறைந்தபட்சம் சுயமரியாதையும் கண்ணியமும் உள்ள எவரும் இந்த சாத்தானின் மதத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அடிமைத்தனத்தை விரும்பி ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே இந்த மதத்தில் இருப்பார்கள் அப்படின்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்றாருனாக்கா, இதுல மிக தெளிவா சொல்லுது, திரு ரேவந்த் அவர்கள் அடிமைத்தனத்தை எந்த அளவுக்கு விரும்புகிறார், அடிமை விரும்பி ரேவந்த் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு அருகதை உள்ளவரா அப்படின்றது நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இவர் எந்த அளவுக்கு ஒரு அடிமை விரும்பி அப்படின்றதுக்கு சமீப கால நிகழ்வே இருக்குது. அது குறித்து நான் பின்னாடி பேசுறேன். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, இந்த சனாதன கோட்பாட்டை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அதே கூட்டத்துல பேசும்போது அம்பேத்கர் அவர்கள் கொடூரமான கோட்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்து மதம் தான் உங்கள் முன்னோர்களை இழிவான வாழ்க்கைக்கு தள்ளி அனைத்து விதமான அவமானங்களையும் அவர்கள் மீது சுமத்தி அவர்களை வறுமையிலும் அறியாமலும் சிக்க வைத்தது என்ற உண்மை கண்முன் இருக்கையில் இன்னும் எதற்காக இந்த கொடூரமான கோட்பாட்டிற்குள்? தெளிவாவே கேட்கிறாரு. உண்மை கண்முன் இருக்கையில் இன்னும் எதற்காக அந்த கொடூரமான கோட்பாட்டிற்குள் சிக்கிக்கொண்டு இருக்கிறீர்கள்? உங்கள் முன்னோர்களைப் போலவே நீங்களும் அவமானங்களையும் தாழ்வையும் இழிவையும் ஏற்றுக்கொள்வீர்களேயானால் நீங்கள் வெறுக்கத்தக்கவர் ஆவீர்கள். உங்களை யாரும் மதிக்க மாட்டார்கள், உங்களை கை தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் 17/5/1936 ஆண்டு பாம்பேல இருக்கக்கூடிய தானே மாவட்டத்தில் இருக்கிற கல்யாண் அப்படின்ற இடத்துல வந்து பேசி இருக்கிறாரு. இந்த செய்தியானது அன்னைக்கு இருந்த மராத்திய நாளிதழான ஜனதாவில வந்துட்டு 23/5/1936 வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தகவல்கள் எல்லாமே பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அப்படின்ற ஆங்கில புத்தகத்தை 17வது தொகுதியில பக்கம் 107 to 112 வந்து தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டுமா சொல்லியிருக்க, பாம்பே தாதர் நகர்ல 1936ஆம் ஆண்டு மே மாதம் 30, 31ஆம் தேதி ஒரு மாநாடு வந்து நடக்குது. அந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட 35,000 மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த மாநாட்டுல வந்துட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, இந்துக்கள் தங்கள் மதத்தை ஒழிக்காமல் ஜாதியை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேவந்த் அவர்களை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்து மதத்தை ஒழிக்காமல் ஜாதியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதாவது நீங்க இன்னைக்கு சொல்றீங்க இல்லைங்களா, எந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசியதற்காக உதயநிதி அவர்களை தண்டிக்கணும்னு சொல்றீங்களோ, அந்த சனாதனத்தை வந்துட்டு அன்னைக்கு இந்து மதத்தை ஒழிக்காமல் ஜாதி இழிவை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பேசியிருக்கிறார். ரேவந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அடிமை புத்தியோட இருக்கிறார் அப்படின்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம், கடந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தெலுங்கானால அரசு திட்டங்களை வந்து துவக்கி வைக்கிறதுக்காக வர்றாரு. அந்த நிகழ்ச்சியில ரேவந்த் அவர்களும் திரு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அரசு நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டாரு. அந்த அரசு நிகழ்ச்சிகளை பேசும் போதெல்லாம் மாநில உரிமையையும் மாநில சுயாட்சியையும் எந்த அளவுக்கு முக்கியம் பேசுக, எங்க மாநிலத்துக்கு சேர வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு உரிமையோட கேட்டாரு. எங்க மாநிலத்தின் வளர்ச்சியை தடுக்கிறது உங்களால முடியாதுன்றத ரொம்ப சுயமரியாதையோட பேசி காட்டி கெத்தா நின்னாரு. ஆனா இந்த RSS வளர்ப்பானால் எச்சை நச்சு பாம்புவான இந்த ரேவந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அண்ணா அது இதுன்னு சொல்லி சால்ஜாப்பு பண்ணி கிட்டத்தட்ட தன்னோட மாநில உரிமையை கோரிக்கையா வைக்கிறார். உரிமையை கேட்கணும், எப்படி கோரிக்கையா வைக்க முடியும்? இவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனமா இருக்கிறார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய மாநிலம் குஜராத் போல வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. குஜராத்ல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணாரு அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். எந்த அளவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய கலவரத்தை பண்ணாங்கன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா குஜராத்துடைய வளர்ச்சி அப்படின்றது எதை வச்சு சொல்ல முடியும்? ஆதிக்க ஜாதிகளும் வர்த்தகர்களும் பார்ப்பனர்களும் பனியாக்களும் வாழக்கூடிய பகுதிகள் மட்டும்தான் வளர்ச்சி அடைந்த பகுதிகளா இருக்குது. அதுவே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் எந்த ஒரு வளர்ச்சியும் ஒன்று இந்த பாஜக அரசு செய்ததே கிடையாது. சிறுபான்மையினரை காட்டி காட்டியே இந்துக்களை வந்துட்டு ஒரு விதமான அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, என்னுடைய தோழர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல அவர்கள் இருக்காங்க. அவர் அங்க வந்துட்டு ஒரு ஹோட்டல் தொழில் முதற்கொண்டு எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குன்றத அவர் நேரடியாக பார்த்த சாட்சி இருக்குது. அவர் தான் சொன்னாங்க, ஒரு பக்கம் மட்டும்தான் வளர்ச்சி இருக்குது, வளர்ச்சிகள் தேக்கம் அடைந்திருக்குது, அங்க இருக்க மக்களுக்கு அடிப்படை வசதிகள். அதை விட முக்கியம் அவங்க சொன்னது, தமிழர்கள் போடுகின்ற குப்பையை கூட அங்க இருக்க குஜராத் அரசு வந்து இது பண்ணாது, எடுக்க. தமிழர்கள் வீடுகள்ல வந்து குப்பையை கூட அதுல எடுக்க மாட்டாங்க. அவங்க போய் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பொதுவான குப்பைகளை கொண்டு போய் போட்டா மட்டும்தான் அது எடுக்க முடியும். அவர்கள் வீடுகள் வந்து குப்பையை வாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கு அவர் ஒரு பெண், ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா குஜராத் மாதிரி வளர்ச்சினாக்கா ரேவந்த் அவர்கள் தெலுங்கானாவை எந்த மாதிரியான வளர்ச்சி கொண்டு போறாருன்றதுல மிகப்பெரிய அச்சம் இருக்குது. ஏன்னா சமீபத்துல இந்த அனுமன் ஜெயந்தி நடந்தப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு பள்ளி வந்து தாக்கப்படுது. தேர்வு காலகட்டத்துல ஒரு பள்ளி வந்து தாக்கப்படுது. ரெண்டு மாணவர்கள் வந்து காவி உடை அணிஞ்சிட்டு போறாங்க. அப்ப வந்து சொல்றாங்க, எப்ப பள்ளி சீருடையில வரலாமே. உடனே வந்துட்டு இவனுங்க வந்து வருவானுங்க சங்கி பயலுக. எங்கனாக்கா கர்நாடகா வந்து இந்த ஹிஜாப் இஷ்யூக்கு வருவாங்க. ஒரு மதத்தில் இந்த ஆடை அணியணும்னு சொல்லப்பட்டிருக்கும் போது அவர்கள் அந்த மதத்தின்படி அந்த பொண்ணு அந்த பெண்கள் வந்துட்டு அந்த ஹிஜாப் அணிஞ்சிட்டு வர்றாங்க. அது வந்துட்டு இது இல்லை. ஆனா காவி உடை இந்து மதத்திற்கு சனாதன மதத்திற்கு உரிய உடை. எல்லா இந்துக்களும் எல்லா சனாதனிகளும் காவி உடை தான் அணியணும்னு சொல்லிட்டு எந்த இடத்துல சொல்லப்படல. அப்படி கட்டுப்பாடுகள் இல்லாத சமயத்துல இவர்கள் வம்படியா போயிட்டு ரெண்டு மாணவர்கள் வந்து காவி உடையில போறாங்க. பள்ளி நிர்வாகம் வந்து கண்டிக்குது, எப்ப சீருடையில் அடுத்த நாள் வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க மறல. அதுக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா காவி சட்டை போட்டு சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு கும்பலே போய் அந்த இடத்துல வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அந்த பள்ளியை சேதப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு RSS காரன் ஆட்சியில இருக்கிறான் அப்படின்ற திமிருல தானே இந்த காவி சங்கிங்க அங்க இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டிருக்காங்க. நம்மளுடைய பயமே இப்ப அங்கதான் இருக்குது. congress கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அங்க இருக்க மக்களே வந்துட்டு இது பண்ணி எப்படி ஒரு சமத்துவத்தை சமூக, ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் ஓபிசி இடஒதுக்கீடு எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரேவந்த் போன்ற நபர்களுக்கு ஆட்சியில இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்க நமக்கே மிகப்பெரிய ஐயம் எழும்புது. ஏன்னா குஜராத் மாடல் வளர்ச்சின்னு இந்த ஆள் சொல்லும் போதே மிகப்பெரிய ஏதோ ஒரு அயோக்கியத்தனத்தை வந்து பண்ண போறாரு அப்படின்னு வந்து தெரியுது. மிகப்பெரிய அங்க வந்துட்டு RSS சித்தாந்திகளை பாதுகாக்காத வேலையை பண்ண போறாரோ அப்படின்ற ஐயமும் எழும்புது. ஆகவே இந்த எச்சை நச்சுப்பாம்பான ரேவந்த் அவர்களிடம் congress கட்சி தலைமையும் கொஞ்சம் கண்காணித்து அவருடைய ஆட்சி செயல்பாட்டை வந்து தீவிரமாக கண்காணிக்க வேண்டியிருக்கு. முடிந்த அளவு இது போன்ற சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற இந்த போன்ற நபர்களை வந்துட்டு கட்சியில வச்சுக்க. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களும் சமீபத்தில் சொல்லியிருந்தாரு என்னன்னாக்கா RSS ஒழிப்பதுதான் நம்மளுடைய இலக்கா இருக்கும்னு சொல்லி இருக்கிறாரு. அவர் சொல்வது வந்துட்டு உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தாலும், ஆனா RSS வாதிகளான தங்களை சாஃப்ட் ஹிந்துத்துவவாதிகள்னு சொல்லிக்கிட்டு இவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள் இல்லைங்களா, கமல்நாத் போன்றவர்கள், சசி தரூர் போன்றவர்கள், இந்த ரேவந்த் போன்றவர்கள் இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்களுடைய செயல்பாட்டு கூட வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலை இவர்களை போன்றவர்களால் ஏற்படுத்த இயலுமோ அப்படின்ற ஒரு அச்சமும் நமக்கு ஏற்படுது. ஆகவே congress கட்சி மிக சாதுரியமா செயல்பட வேண்டியிருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் congress கட்சியின் மூத்த தலைவர்களும் முற்போக்காளர்களும் ஐயா மல்லிகார்ஜுன போன்றவர்களும் எல்லாருமே தயவு செய்து ரேவந்துடைய ஆட்சி மேல எப்பொழுதும் ஒரு கண்காணிப்பை வைத்துக் கொண்டே இருங்க. ரேவந்த் அவர்கள் வந்துட்டு ஒரு வேளை நாளை ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டால் அந்த முழு பழியையும் congress சுமக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடும். ஆகவே இப்பொழுது ரேவந்த் அவர்களை தட்டி வைக்க வேண்டியது congress கட்சியோடைய தலையாய கடமை. தட்டி வைக்கலைனாக்கா அவர் ஆட்சிக்கு வந்த 5 மாதங்கள்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஏகப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஏகப்பட்ட தாக்குதல் நடக்குது. அதனால ரெக்கார்டே ஆகல, கம்ப்ளைண்ட் ஆகாம இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்கள் அங்க இருக்க தெலுங்கானால இருக்கக்கூடிய முற்போக்கு பேசக்கூடியவர்கள் மூலியமா வருது. அது மட்டும் இல்லாம ஒரு பள்ளியவே சங்கிகள் போய் தாக்குறாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு போய் தாக்குறாங்க. இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால ரொம்பவும் எச்சரிக்கையா congress கட்சிக்கு மிகப்பெரிய அவலத்தை தெலுங்கானாவில் ரேவந்த் அவர்கள் ஏற்படுத்தி விடுவார் என்ற அச்சமும் ஏற்படுகிறது. இதை முன்கூட்டியே களைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. congress கட்சிக்கு நிச்சயமாக ரேவந்த் போன்றவர்கள், கமல்நாத் போன்றவர்கள், சசி தரூர் போன்றவர்கள் கண்ணில் விழுந்த தூசு போல உறுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களை கட்டாயம் களைய வேண்டும். அப்படி இல்லை என்றால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய இழிவை சந்திக்க வேண்டிய நிலைக்கு வரும். இது போன்ற மதவாதக்காரர் எந்த மதமா இருந்தாலும் சரி, அடிப்படை மதவாத உணர்வு உள்ள எந்த ஒரு நபரையும் congress கட்சி இந்த சூழல்ல வந்து தங்கள் பக்கத்துல வைத்துக் கொள்வது ஆபத்தான ஒரு விஷயம். இவர்கள் எல்லாத்தையும் கலைந்து எடுத்து காங்கிரசுக்கு சரியாக சமத்துவம் பேசுகின்ற முற்போக்கு எண்ணம் உள்ளவர்கள், மதம் முக்கியம் இல்லை மனிதம் முக்கியம்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து congress கட்சி தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா congress இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு விதமான பாதுகாப்பு இருக்கும். இந்த பாஜக RSS சங்கிகளுடைய அச்சுறுத்தல் நடந்தது நமக்கு பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லிக்கிறோம். ரேவந்த் அவர்களே, உங்களுடைய சனாதன எச்சரிக்கை படைப்புக்காக உங்களுடைய மாநிலத்தை நீங்க என்ன சொல்லி வேணா மக்களை ஏமாத்தலாம், தமிழ்நாட்டுக்குள்ள அந்த வேலையெல்லாம் வேணாம். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதன ஒழிப்பு அப்படின்றது மிக தெளிவாக தீண்டாமை ஒழிப்பு தான். உங்களுக்கு திராணி இருந்ததுனாக்கா திரு ரேவந்த் அவர்களே, உங்களுக்கு திராணி இருந்தனாக்கா சனாதனத்தில் இருக்கக்கூடிய ஜாதி ஏற்றத்தாழ்வை ஒழிக்கிறதுக்காக என்னுடைய அரசு பாடுபடும், அதுக்காக ஜிஓ வந்து நான் இது பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டு பாருங்க, ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க விட்டு பாருங்க, அன்னைக்கு தெரியும் உங்களை வளர்த்த RSS, அதாவது வந்துட்டு உங்களை வளர்த்து எடுத்த RSS நச்சு பாம்பு, பாம்பு எப்படி தன்னுடைய குட்டிகளே உண்டு வாழுமோ அது போல உங்களை கதையை முடிச்சிடும். RSS ரொம்ப ஆபத்தானது. அதோட முக்கிய RSS all வளர்க்கப்பட்ட இந்த ரேவந்த் போன்ற நபர்கள் ஆபத்தானவர்கள். இவர்களிடம் congress கட்சி தன்னை தற்காத்துக் கொள்ளவில்லை என்றால் congress கட்சி தான் மிகப்பெரிய இழிவுன்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.